கட்சி ஆரம்பிச்சு முதல் முறையாக தேமுதிக வந்து திமுகவுடன் கூட்டணி அமைச்சிருக்குது, எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணியிலேயே தேமுதிக இருக்கு.
அதாவது ஒவ்வொரு கட்சியும் எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு கட்சியும் ஒரு நல்ல எண்ணத்தோட மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து திரு கேப்டன் அவர்கள் வந்து ஆரம்பித்த ஒரு இயக்கம், அவர் இந்த கட்சியை ஆரம்பித்தது எப்படின்னா, திமுக போன்ற ஒரு ஒரு சமூக விரோத ஒரு ஒரு அரசை அகற்ற வேண்டும், ஒரு ஊழல்வாத அரசை அகற்ற வேண்டும், இந்த மாதிரியான ஒரு குடும்ப அரசை அகற்ற வேண்டும் தான் தி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய வாழ்நாள் முழுவதும் போராடிட்டு வந்தார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவருக்கு வந்து கடைசி வரை அவருடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை அவருக்கு வந்து திமுகவால் கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் தமிழக மக்கள் அனைவரும் நீங்கள் எல்லாம் அனைவரும் நன்கு அறிவீர்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவர் மேலே நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கையில தினமும் வந்து கோர்ட்டுக்கு தான் போயிட்டு வந்துட்டே இருந்தார் அவர் திமுக அரசு இருக்கிறப்ப. ஒவ்வொரு நாளும் அவருடைய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், அவருடைய சொத்துக்களை முடக்கும் வேலைகளை திமுக செஞ்சாங்க, அவருடைய கட்சியை முடக்கும் வேலை செஞ்சாங்க, அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு திமுக வந்து அவ்வளவு ஆவர்த்தனங்கள் செஞ்சாங்க. அவரை வந்து அரசியலிருந்து அகற்ற திமுக அவ்வளவு முயற்சிகள் செஞ்சது. ஒரு ஒரு உச்சக்கட்ட அழுத்தத்திற்கு கேப்டன் அவர்களை வந்து திமுக வச்சிருந்தது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் போராடி எதற்காக யாரை அகற்ற வேண்டும் என்று போராட்டினார்களோ அவருடைய கூட்டணி வச்சது வந்து அவருடைய தொண்டர்களும் அவரை நேசித்த மக்கள் யாரும் அதை ஒரு பொருட்டு கூட ஒரு நாள் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த இந்த கூட்டணி வச்சிருக்காங்க. முன்னாடிலாம் கட்சி ஆரம்பிச்சா ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏதாவது செய்யணும்னு நினச்சி ஒரு ஒரு கட்சி ஒரு கூட்டணிகள் ஃபார்ம் பண்ணப்படும். இன்றைக்கெல்லாம் எல்லாம் வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட், ஒரு ஒவ்வொரு குடும்பத்தோடைய ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குதோ, என்ன ஒவ்வொரு இடத்துல என்ன வந்து லாபம் கிடைக்குதோ அந்த லாப நோக்கத்தோடு ஒவ்வொரு கூட்டணியும் வைக்கப்படுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, திமுக வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்காங்க வலுவான கூட்டணியில் இருக்கிறோம், வலுவான கூட்டணியை வச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு. இவ்வளவும் இருந்தும் இன்னமும் அவர்கள் வந்து கீழே இறங்கி சென்று, அதாவது யாரை கேப்டன் அவர்களை பார்த்து பயந்து கேப்டன் அவர்களை அரசியலிருந்து அகற்ற ஒவ்வொரு நாளும் போராடிய திமுக வந்து இன்னைக்கு கீழே இறங்கி போய் அதே தேமுதிகவுடன் கூட்டணி வைத்திருப்பது திமுகவிற்கு தோல்வி பயத்தை காட்டுறது. அவர்கள் போன வாரம் அஞ்சாயிரம் ரூபாய் அறிவிச்ச பிறகும் அவர்களுக்கு நம்பிக்கை வரவில்லை, இன்றும் நம்பிக்கை வரவில்லை. இப்போவும் சொல்றோம், இன்னமும் திமுகவிற்கு தெரியும் அவர்கள் எந்த முப்பத்தி நாலு தொகுதிக்கு மேல இந்த கூட்டணி தாண்டாது என்பது திமுகவிற்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் பயத்தில் இருக்கும் திமுக கிடைக்கிறவர்களெல்லாம் ஏதாவது ஒரு ஆதாயத்தை, ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். கேப்டனை நேசிக்கிறவர்கள் அனை அனைவருக்கும் தெரியும். இந்த கூட்டணியை அவருடைய தொண்டர்களோ அவரை நேசித்த ஒரு நபர் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.